பத்மினி அக்கா அவங்களும் நான் முதல்ல எந்த படத்துலையும் நடிக்கலை. நாடோடி மன்னன் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அவங்க எம்ஜிஆர் பார்க்க வந்தாங்க. அப்புறம் நான் நின்றுட்டு இருந்தேன். என்னை பார்த்துட்டு இந்த பொண்ணு அப்படின்னாங்க. அவர் எம்ஜிஆர் இன்ட்ரடியூஸ் பண்ணார், இந்த மாதிரி பெங்களூரு கன்னடம் இந்த நாடோடி மன்னன் நடிக்கிறாங்கன்னு. அப்புறம் பத்மினி அக்கா வந்தாங்க. அங்கே ஒரு சின்ன ஒரு சின்ன சேரு, அதில் போய் உட்கார்ந்தாங்க. எம்ஜிஆர் உட்காந்தாரு. அப்புறம் அவங்க என்னை பார்த்துட்டு இப்படி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த இடத்துலையே கொஞ்சோண்டு இடம் பண்ணி என்னை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இப்படி கையை போட்டுக்கிட்டாங்க. எனக்கு ஒரே த்ரில்லு. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு நான் நின்றுட்டு இருந்தா எவ்வளோ பண்பு பாருங்க. அதை வந்து நம்ம எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னை பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அது என்ன நேரத்தில் அவங்க பக்கத்தில் உட்கார்ந்தேனோ அதுக்கப்புறம் பாருங்க, அவங்க அவங்களும் நானும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோன்னா அவங்க சொல்லுவாங்க எப்போவுமே என் தங்கை நீ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெங்களூர் வந்து அவங்களுக்காக ஒரு ரூம் கட்டி வச்சுருக்கோம் நாங்கள் மேலே. அந்த ரூமில் தான் அவங்க தங்கிட்டு இருந்தாங்க. நான் அமெரிக்கா போனால் அவங்க வீட்டில் தான் தங்குவேன். கடைசியில் நாங்கள் கடைசியில் தேனும் பாலுன்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கும்போது அதில் சிவாஜி கணேசன் நானும் அவங்களும் நாங்கள் ஆக்ட் பண்ணோம். அதுதான் நாங்கள் ஒரு படம் ஆக்ட் பண்ணோம். அந்த படத்தில் நாங்கள் ஆக்ட் பண்ணுற ரெண்டு பேருமே ஒரே இடத்துல சாப்பிடுவோம், ஒரே இடத்துல உட்காருவோம். அது அது சொல்லவே முடியாது எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் டூ தௌசண்ட் ஃபைவ்ல அமெரிக்கா போனேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீ வந்து எனக்கு என்னை பார்க்காம நீ போகலாமா, நீ என்னை வந்து பார்த்துட்டு போகணும். நான் என் டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டில் மூணு நாள் இருந்தேன். அப்போ அவங்களுக்கு கால் கொஞ்சம் அடிபட்டிருந்தது. அவங்க டான்ஸ் பண்ண முடியாது, டிரைவ் பண்ண முடியாது, அப்படி இருந்தாங்க. அப்போ நான் பார்த்து நினச்சேன், ஐயோ பப்பிமா இப்படி இருக்காங்க, இவங்க இந்தியாவுக்கு வந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பப்பிமா நீங்கள் இந்தியாவுக்கு வந்துடுங்க, அங்கே வந்து அவங்களை எவ்வளோ பேர் அப்படியே தாங்கிக்கிறாங்க, இங்கே வந்து இப்போ ட்ரைவ் பண்ண முடியல, கால் வேறே க கொஞ்சம் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிவிட்டு, சரி நான் முடிவு எடுக்கிறேன், கண்டிப்பாக வந்துடுறேன் இந்தியாவுக்கு அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அங்கே இருந்துட்டு மூணு நாள் நான் அப்புறம் வந்து அமெரிக்காவில் வேறு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் பப்பியம்மா வந்தாங்க இந்தியாவுக்கு. நான் அப்போ பெங்களூரில் இருக்கேன். அப்போ அங்கேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு, நான் பெங்களூருக்கு வர முடியாது, நீ மெட்ராஸுக்கு வா, நான் உன்னை பார்க்கணும், நான் வந்துட்டேன் அப்படின்னு. நான் இங்கேருந்து உடனே ஓடினேன். ஓடி போயிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்காக நான் இங்கேருந்து எது எதோ கொண்டு போயிருந்தேன். அவங்களும் அமெரிக்காலேருந்து எனக்கு புடவை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உட்காந்துட்டு பேசிட்டு, நான் வந்துட்டேன், இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன், நீ அப்பப்போ வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி பப்பிமா கண்டிப்பாக வரேன், நீங்களும் வாங்க பெங்களூருக்குன்னு கூப்பிட்டேன். ஆனால் அவங்க வந்து அங்கேயே மெட்ராஸ்லேயே உங்களுக்கு கொஞ்சம் கால் அடிபட்டதுனால கொஞ்சம் அங்கேயே இதாக இருந்தாங்க. அப்புறம் வந்து நான் அந்த இவர் கலைஞருடைய ஃபங்க்ஷன் ஏதோ வந்தது. அப்போ நாங்கள் போனால் பப்பியம்மாவும் வந்தாங்க. நானும் அவங்களும் உட்காந்துருந்தோம். அப்போ அவங்களால உட்கார முடியல, ரொம்ப அப்படி இப்படியே என் மேலே சாஞ்சிட்டு இருந்தாங்க. என்னக்கா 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 ஆச்சுன்னு. இல்லை என்னமோ ரொம்ப டயர்டாக இருக்குது, கேரளாவிலேருந்து வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு. எப்பவுமே நான் போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு மட்டும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போனாங்க. நான் அவங்க முதுவை பார்த்துட்ருக்கேன், ஏன் இப்படி போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு நினச்சேன். போனால் கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் ஃபோன் கால் வந்தது, ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணியிருக்காங்க அவங்கள, இந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப டயர்டாகிட்டாங்களா சும்மா நான் வந்து நான் வந்து பார்க்கலாமான்னா, வேண்டாம் வேண்டாம் ரெஸ்ட்டுக்காக தான் வச்சுருக்காங்க, நல்லா ஆயிடுவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதுங்க. நான் என்ன பண்ணேன், அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே காலையில் நான் வந்துட்டேன். நைட் ஃப்ளைட்டுக்கு நான் பெங்களூருக்கு வந்துட்டேன். வந்து அடுத்த நாள் நான் இங்கே வாக் பண்ணிகிட்ருக்கேன், எங்கள் வீட்டில் ஃபோன் கால் வருது, பப்பியம்மா போயிட்டாங்கன்னு. எனக்கு தாங்க முடியல, ஐயோ கடவுளை போகிறேன்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் எப்படி நேற்று தான் பார்த்தே போகிறதா வேண்டாமா நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே எனக்கு ஃபோன் கால் மெட்ராஸ்லேருந்து, நீங்கள் வரீங்களா வரீங்களா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் உடனே ஒம்பது மணிக்கு ஃப்ளைட்டு பிடிச்சி மெட்ராஸு போய் அங்கே சோபனை வீட்டில் வச்சுருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போய் பப்பியம்மாவை பார்த்துக்கிட்டு நாலு மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்து அப்படியே மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கு வாபஸ் வந்து அப்புறம் பெங்களூருக்கு வந்தேன். அது வந்து பப்பியம்மாவை இழந்தது அது அது எப்படின்னு அது சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அழகி, அப்பேற்பட்ட ஒரு நடனக்கலை தெரிஞ்சவங்க, அப்புறம் நல்லா ஆக்ட் பண்ணுறவங்கன்னா பப்பியம்மா. அவங்கள இழந்தது உண்மையிலேயே ஒரு பெரிய எனக்கு ஒரு வாழ்க்கையில் அது மறக்க முடியாத ஒரு சம்பவம். வைஜெயந்தி அக்கா அவங்க வந்து என்னோட இரும்பு திரைப்படத்தில் நடித்தாங்க. அவங்களும் என்னை தங்கன்னு கூப்பிடுவாங்க. அது எங்கள் ஃப்ரெண்டு சுஷிலா பத்மநாபனுடைய அறுபதாவது பர்த்டே. அப்போ வந்து இவங்க வைஜெயந்தி அக்கா வந்தாங்க, நானும் போயிருந்தேன், பெங்களூர்லேருந்து போயிருந்தேன். அப்போது பப்பியம்மா வந்திருக்காங்க அமெரிக்கான்னு தெரிஞ்சது. நான் ஒரு ஃபோன் பண்ணேன். பொண்ண உடனே கூப்பிடல ஒன்றும் இல்லை, உடனே ஓடி வந்துட்டாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. வந்த உடனே எங்கள் மூணு பேரையும் சேர்த்து எடுத்த அந்த அந்த படம் வந்து அது எத்தனை காப்பீஸ் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் மூணு பேர் இருக்கீங்க, எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை வாங்கியிருக்காங்க. அதை வந்து அந்த எங்கள் மூணு பேருக்கு அது எதோ கடவுளுடைய தெய்வமோ என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு அன்பு, ஒரு ஏதோ போன ஜென்மத்தில் நாங்கள் அக்கா தங்கச்சியாக பிறந்திருந்தோமோ என்னமோ ஒன்றும் தெரியல. இப்போவும் வைஜெயந்தி அக்கா அவங்க மெட்ராஸில் நான் அவங்க வீட்டுக்கு போய் அங்கே சாப்பிட்டுட்டு அவங்களோட பேசிட்டு, இப்போ அவங்க பையனுக்கு இங்கே பெங்களூரில் கல்யாணம் பண்ணாங்க ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்த்து. நான் போய் அவங்க கல்யாணத்தில் நீ சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு அவங்கன்னு ரொம்ப கௌரவம். அவங்க அவங்க மாதிரி ஒரு அழகியை நம்ம பார்க்கவே முடியாது. அப்புறம் அங்கே போய் அந்த கல்யாணத்தில் இருந்து சாப்பிட்டுட்டு வந்து இப்போது நாங்கள் வந்து அப்பப்போ பேசிகிட்ருப்போம். அவங்க பர்த்டேன்னு நான் விஷ் பண்ணுவேன். மெட்ராஸ் போனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவேன். அவங்களும் ஒரு சிறந்த ஒரு அழகி, ஒரு நல்ல டான்ஸரு, அப்புறம் நல்ல ஆர்டிஸ்ட்டு.